பாப்பீஸ் குக்கீஸ் கார்னர் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து ரிவ்யூக்காக வந்து கொஞ்சம் ப்ரௌனிஸ் அண்ட் குக்கீஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கருப்பு கவுனி ப்ரௌனி, திணை kaju cookie, almond flour brownie, mixed nuts போட்டு மல்டி கிரெயின் குக்கீஸ், இந்த நாலும் தான் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நீட்டாக பேக்கேஜ் பண்ணி தனித்தனியாக பாக்ஸில் போட்டு ப்ரௌனிஸ் எல்லாத்தையுமே வந்து தனியாக க்ளிங் ரேப் பண்ணி ஒவ்வொன்றையும் இண்டிவிஜுவலாக ரேப் பண்ணி சென்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ப்ரௌனிஸ் வந்து எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குது. நான் ஆல்ரெடி டேஸ்ட்டும் பண்ணிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு அப்படியே புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கிட்ஸுக்கு வந்து ஹெல்த்தியராக வந்து ப்ரௌனி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி மில்லட்ஸ், கருப்பு கவுனி இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு ப்ரிப்பேர் பண்ண இந்த ப்ரௌனிஸ் அண்ட் குக்கீஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆப்ட் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி வந்து மாறன் இதெல்லாம் சாப்பிட்டு அவனுக்கு வந்து டேஸ்ட் அவ்வளோ பிடிச்சிடுச்சு. இது கருப்பு கவுனின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நம்ப மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நார்மல் ப்ரௌனிஸ் எந்த மாதிரி இருக்குமோ அந்த அளவு அதே டேஸ்ட்டோட இருக்குது. அவங்க கிட்ட வந்து இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ரௌனிஸ், குக்கீஸ் எல்லாமே வந்து இருக்குது. நான் அவங்களோட பேஜ் வந்து டேக் பண்ணுறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டுனா வந்து செக் பண்ணிக்கோங்க. அவங்க பேஸ்ட் இன் சென்னை, பட் வந்து through out Tamil Nadu and other ஸ்டேட்ஸ்க்குமே வந்து ஷிப்பிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வேணால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.